பருவம் வந்த அனைவருமே காதல் கொள்வதில்லை, காதல் கொண்ட அனைவருமே மணமுடிப்பதில்லை, காதல் கொண்ட அனைவருமே மணமுடிப்பதில்லை. மணமுடித்த அனைவருமே சேர்ந்து வாழ்வதில்லை, மணமுடித்த அனைவருமே சேர்ந்து வாழ்வதில்லை. சேர்ந்து வாழும் அனைவருமே, சேர்ந்து வாழும் அனைவருமே சேர்ந்து போவதில்லை, சேர்ந்து போவதில்லை. கனவு காணும் மனிதனுக்கு நினைப்பதெல்லாம் கனவு, கனவு காணும் மனிதனுக்கு நினைப்பதெல்லாம் கனவு. அவன் காணுகின்ற கனவினிலே வருவதெல்லாம் உறவு.
வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ. ஆடும் வரை ஆட்டம், ஆடும் வரை ஆட்டம், ஆயிரத்தில் நாட்டம், ஆயிரத்தில் நாட்டம். கூட வரும் கூட்டம், கூட வரும் கூட்டம், கொள்ளை வரை வருமா, கொள்ளை வரை வருமா. தொட்டிலுக்கு அன்னை, தொட்டிலுக்கு அன்னை, கட்டிலுக்கு கன்னி, கட்டிலுக்கு கன்னி. பட்டினிக்கு தீனி, பட்டினிக்கு தீனி, கெட்ட பின்பு ஞானி.
குளம் குளமா தவமிருந்து கொக்கு சிரிக்குது, குளம் குளமா தவமிருந்து கொக்கு சிரிக்குது. அது கொத்த போவதை மறந்து மீனும் சிரிக்குது, அது கொத்த போவதை மறந்து மீனும் சிரிக்குது. குளத்தை விட்டு கரையிலேறி நண்டு சிரிக்குது, குளத்தை விட்டு கரையிலேறி நண்டு சிரிக்குது. அதை கொண்டு போய் உண்டு பார்த்த நரியும் சிரிக்குது, அதை கொண்டு போய் உண்டு பார்த்த நரியும் சிரிக்குது. மாபெரும் சபையினில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், மாபெரும் சபையினில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். ஒரு மாசு குறையாத மன்னவன் இவனென்று, ஒரு மாசு குறையாத மன்னவன் இவனென்று போற்றி புகழ வேண்டும், போற்றி புகழ வேண்டும். உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம்.